நான் இங்கே சீட்டுக்காக வரவில்லை நாட்டுக்காக வந்திருக்கிறேன் எனக்கு உட்கார்ற இடம் வேணாம் நிற்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்கீங்களே இந்த உயரத்தில் நான் நிற்கிறேன் என்றால் அறுபது ஆண்டு கால ஆண்டு ஆண்டுகளாக நீங்கள் போட்ட உரம் உங்கள் இப்ப கை தட்டுறீங்களே இதுதான் என்னை உண்மையாக வாழ வைக்கும் உரம் இந்த மரம் இவ்வளவு உயரமா வளர்ந்துருக்குன்னா அது நீங்கள்லாம் போட்ட உரம் அதற்கு கை என்பது வெறும் சினிமாவில் நடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஆடி காட்டுறது மட்டும் இல்லை அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அரசியலுக்கே வந்தேன் இந்தி நன்றாக வாழட்டும் அங்கே வாழணுமோ அங்க வாழட்டும் தமிழ் வாழ வேண்டும் அதுதான் எனக்கு தெரிந்த முதல் கோஷம் நான் சின்ன பிள்ளையிலிருந்து அந்த கோஷத்தை எழுப்பிக் கொண்டிருப்பவன் என் சினிமாக்கள்ல பார்த்தா கூட அது தெரியும் பின்ன ஏன் நீங்க இந்தி படத்திலெல்லாம் நடிக்க போனீங்கன்னா யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிவோ இனிதாவது எங்குமே காணும் என்று சொல்வதற்காக அந்த மொழிகளில் நீங்க எங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டா பத்து மொழி கூட கற்றுக்குவோம் ஆனால் என் மொழியை அழித்து விட்டு அடுத்த மொழியை நான் கற்கும் மனம் வராது இங்கே கூட்டணி கட்சிகள் அனைவரும் நான் எந்த காரணத்திற்காக இங்கே வந்திருக்கிறேனோ அதே காரணத்திற்காக இங்கே வந்திருக்க வந்திருக்கிறார்கள் நாடு காக்கும் தருணம் இது அதற்காகத்தான் இங்கே காங்கிரஸ் வந்திருக்கிறது மதிமுக வந்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர்கள் வந்திருக்கிறார்கள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்கு மக்கள் கட்சி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இதற்கெல்லாம் அடியில் தொண்டர் பொடியாக எங்கள் மக்கள் நீதி வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை வேறு எண்ணம் கிடையாது அது எப்படிங்க அரசியல் ஆதாயம் இல்லாம வருவாங்களா அப்படின்னா நாற்பது வருஷமா அவங்களை நான் பழக்கிருக்கேன் நாற்பது வருஷமாக நற்பணி செய்வதே அவர்கள் கடமையாக பழக்கிட்டேன் இனி அந்த பழக்கம் அவர்களை விட்டு போகாது அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை காரணம் அவர்கள்தான் நான் நான் தான் அவர்கள் அரசியல் என்பது வெறும் சீட்டை பிடிக்கிறதும் அதுல உட்காந்துக்கிட்டு எந்திரிக்காமல் இருக்கிறதும் அல்ல ஜனநாயகம் என்பது அந்த நாற்காலியை அசௌகரியமாக நாற்காலியாக வைத்திருப்பதற்கான காரணம் யாரும் நிரந்தரமாக அதில் உட்கார்ந்து விடக்கூடாது அதுவும் அருகதையற்றவர்கள் அங்கே உட்கார விட்டு விடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தின் அடிநாதம் அதையே கலைக்க வந்திருக்கிறார்கள் மூவர்ண கொடியை ஒரே வண்ண கொடியாக மாற்றும் அனுமதியை யாரும் இங்கே தரமாட்டார்கள் என்பதை நாம் சொல்ல முடியும் குஜராத் மாடல் என்ற பொய்யை விரட்டி அடித்த மாடல் இன்றைய திராவிட மாடல் அது இன்னைக்கு நேர்த்திக்கல இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து மதிய உணவு திட்டம் என்பது ஒன்று வர வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள் அப்போவும் ஏதோ ஒரு அரசு அது ஆங்கிலேய அரசு அது உதவி பண்ணலை இப்போவும் அதே மாதிரி ஒரு ஒன்றிய அரசு என்ற பெயர் பெயர் கொண்ட ஒன்றாத அரசு இடத்தை செய்து கொண்டே இருக்கிறது எமர்ஜென்சியின் பொழுது தொடங்கிய போர் இன்றும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தலைமுறைக்கே அந்த போர் என்னங்கிறது தெரியாது அதாவது அன்னச்சத்திரம் ஆயிரம் செய்தாலும் ஒரு ஆளுக்கு படிப்பு கற்றுக் கொடுத்தா அது அதுக்கு நிகர் என்று பாரதி சொன்னான் அதை அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் தம்பி முதல்ல நல்லா சாப்பிடு அப்புறம் படி என்று காலை உணவு திட்டத்தை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அண்ணா அவர்கள் சொன்னது போல் ஏழையின் சிரிப்பில் நான் இறைவனை காண்கிறேன் என்கிறார் அதுதான் நம்முடைய திராவிட மாடல் அங்கே ஒரு குஜராத் மாடல் பணக்காரனின் சிரிப்பில் இறைவனை கண்டு கொண்டிருக்கிறது நான் சொல்லுகிறேன் பணக்காரனின் சிரிப்பில் இறைவன் தெரியாது ஏழைகள் தான் தெரிவார்கள் பல கோடி ஏழைகள் தெரிவார்கள் ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிற வசதியை அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அங்கே ஒன்றை ஒன்றாவது ஒன்றிய அரசு ஆனால் இங்கே இல்லத்தரசிகளுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் தரும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இலவசமாக மழை வெள்ளத்தின் போது நமக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி மினிமம் தேவைப்பட்டது அதை கேட்டா கூட கொடுக்கல அந்த சுமையையும் தமிழக அரசு தான் தாங்கி கொண்டிருக்கிறது அந்த மழை வெள்ளத்தின் போதெல்லாம் வராத பாரத பிரதமர் ஒரு ரூபாய் கூட தராத நம் பாரத பிரதமர் எட்டு முறை எலெக்ஷன் நடக்கும் போது வந்துட்டு வந்துட்டு போறாரு வாக்கு மட்டும் வேணும் ஆனா நம்ம வேண்டாம் ஏழையின் சிரிப்பில் இறைவன் சொன்னேன் நாம் இறைவனை பார்க்கிறோம் அவங்க வெளிநாட்டிலிருந்து யாராவது பிரதிநிதிகள் வந்தாலும் உயர் பதவியில் இருப்பவர்கள் வந்தாலும் நம்ம தைய தரையாம இருக்க திரை போட்டு மறைக்கிறாங்க எல்லா இடத்துலயும் அதாவது குடிச்சு தெரியக்கூடாதான் தரை போட்டு மறைக்கிறாங்க அதாவது நம்மளுடைய ஏழ்மை வெளிநாட்டுக்காரன் வரும்போது அவமானமா தான் இருக்கு அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும் அவ்வளவு அவமானமா இருக்கு உங்களுக்கு திரை போட்டு மறைக்கிற அளவுக்கு அவமானமா இருந்துச்சுனா இந்த பகை ஏன் வரீங்க வராதிங்க நாங்க பாத்துக்கிறோம் இவர் என்னை தேர்ந்தெடுங்கள் என்கிறார் நம் குரல் அங்கே கேட்க வேண்டும் பார்லிமெண்ட்ல எதிர்குறலே கேட்க கூடாதுங்கிற ஒரு இடத்துல எதிர்த்து பேச தைரியமான ஒரு குரல் அங்கே வேண்டும் இப்ப நீங்க வாஷிங் மிஷின் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க அற்புதமான உலகத்திலேயே இல்லாத அற்புதமான வாஷிங் மெஷின் ஒன்று ஒன்றிய அரசு கண்டுபிடித்திருக்கிறது அது என்னவென்றால் நீங்க எலெக்ஷன் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா அது எந்த கலர் பணமா இருந்தாலும் அந்த வாஷிங் மிஷின்குள்ளே போச்சுன்னா வெள்ளையா மாறிடும் அற்புதமான செலவை செய்யும் அந்த மெஷின் சட்டம் போட்டதும் அவங்க தான் அதை அனுபவிப்பதும் அவர்கள் நமக்கு அதில் ஒன்றும் கிடையாது லாபம் நூறு கோடின்னா இருநூறு ரூபாய் டொனேஷன் கொடுக்குறான் எப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க தன்னால விரல் எந்த பட்டன் அமைக்கணுமோ அந்த பட்டன் அமுக்கணும் அப்படி நீங்கள் பட்டனை சரியாக யோசித்து ஒரு கையை இங்க வச்சுக்க இன்னொரு கையை பட்டன் அமைங்க சிந்தித்து பட்டன் அமைக்கணீங்கன்னா நாளை நமதாகும் நன்றாகும் நாளை நமது

புராணமே சரித்திரமாக மாற வேண்டும் அனைத்து தொழிலும் ஒரு சிறு குழு குழுவுக்கே போய் சேர வேண்டும் இதெல்லாம் நடந்தா இப்ப மட்டும் இல்லை எப்பவுமே நாம எல்லாருமே தருவல் நிற்க அது நடக்க விடக்கூடாது அதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும் செய்தால் நிச்சயம் நாளை நமதாகும் நன்றி வணக்கம்